தலைப்பு செய்திகள்.
வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் போலீசாரிடம் சரணடைய இணக்கம் இலங்கை அரசு. மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் முதல்வரின் கணவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது. தலாவ விபத்தில் ஒருவர் பலி, இருபத்தைந்து பேர் படுகாயம். இணைய மோசடிக்காரர்களின் வலைக்குள் சிக்கிவிடாதீர்கள். அமெரிக்கர்களுக்கு இரண்டாயிரம் டாலர்கள் வழங்கப்படும் ட்ரம்ப் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வளாகத்தில் திங்கட்கிழமை காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய திருஞானம் ஜான் குயின்டஸ் என்ற அறுபது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட போது அவர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பைக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள இலங்கையை சேர்ந்த ஏழு போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் இலங்கை போலீஸ் அதிகாரியிடம் சரணடைய இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். போதைப் பொருளுக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மன்றம் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற முழு நாடும் ஒன்றாக செயற்திட்ட கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: போதைப்பொருள் ஒழிப்புக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும். சமூக கட்டமைப்பிலிருந்து போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள். போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் வலையமைப்பை இல்லாதொழிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள இலங்கையை சேர்ந்த ஏழு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இலங்கை போலீஸ் அதிகாரிகளிடம் சரணடைய இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். போதைப் பொருளுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு அரசியல் தரப்பினர் கட்சி பேதமின்றி ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பட்டுள்ளன.
ஆகவே போதைப்பொருள் வர்த்தக வலையமைப்பை இல்லாதொழிப்பதால் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். முழு நாடும் ஒன்றாக செயற்திட்டம் எதிர்கால இளம் தலைமுறையினை இலக்காக கொண்டது. நாடளாவிய ரீதியில் சகல மாவட்டங்களிலும் இந்த செயற்திட்டம் அமல்படுத்தப்படும். அரசின் செயற்பாடுகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மட்டு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவனை மூன்று நாள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டு நீதவான் நீதிமன்ற நீதவான் சனிக்கிழமை அனுமதி அளித்துள்ளார். இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது, போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை இரவு முதலியார் வீதியில் உள்ள வீடு ஒன்றை முற்றுகையிட்ட போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்ட மட்டு மாநகர சபை முன்னாள் முதல்வரின் கணவரை ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரி வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த குளாவடி பகுதியை சேர்ந்த ஒருவரை இருநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் சனிக்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் சனிக்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதி அளித்துள்ளார். அனுராதபுரம் தலாவ ஜெயகங்க வீதியில் பஸ் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகியுள்ளதுடன் இருபத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தலாவ மற்றும் தம்புத்தேகம மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தனியார் பஸ் விபத்தில் காயமடைந்தவர்களில் காப்போத்தர உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற போது அந்த பஸ்ஸில் நாற்பது பேர் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மார் நாட்டிலிருந்து ஏராளமான ரோஹிங்கியர்கள் சட்டவிரோதமாக படகுகள் மூலம் மலேசியாவுக்கு அகதிகளாக செல்கின்றனர். சனிக்கிழமை நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கப்பலில் மியன்மாரிலிருந்து புறப்பட்டுள்ளனர். தாய்லாந்து மலேசியா எல்லைக்குள் அருகில் அவர்கள் கப்பலில் இருந்து இறங்கி மூன்று படகுகளில் மலேசியா புறப்பட்டுள்ளனர். மலேசியா அருகே கடல் பகுதி எல்லையான லங்காவியில் சென்றபோது திடீரென ஒரு படகு கடலில் கவிழ்ந்துள்ளது. இதனால் அதில் பயணம் செய்த பயணிகள் கடலில் மூழ்கியுள்ளனர். இது பற்றி அறிந்ததும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த பதிமூன்று பேரை பத்திரமாக மீட்டெடுத்துள்ளனர். பெண்கள், குழந்தைகள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்து விட்டதாக மலேசியா கடல்சார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் படகில் சென்ற நூற்றுக்கணக்கான அகதிகள் மாயமாகிவிட்டனர். அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகின்றது. உயிர் பலி அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகின்றது. மற்ற இரண்டு படகுகளும் எங்கு சென்றன என தெரியவில்லை.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து பல்வேறு கெடுபிடிகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்துள்ளார். மேலும் பிற நாடுகள் மீது விதிக்கப்படும் வரிகளிலிருந்து கிடைக்கும் வருவாயிலிருந்து உதிரி தொகையை நாட்டு மக்களுக்கே திரும்ப வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்தார். இந்நிலையில் அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்க மக்களுக்கும் இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவற்றை நேரடியாக பயனர்களுக்கு வங்கி கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனை சமூக வலைதளமான ட்ருத் சோசியல் தளத்தில் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், லியோ சிலார்ட் ஆகியோர் தமது கண்டுபிடிப்புக்கான குளிர்சாதன பெட்டிக்கான காப்புரிமத்தை பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆசியாவிலேயே சிறந்த நூலகமாக திகழ்ந்த யாழ் பொது நூலகம் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரண்டாம் உலகப் போர். பிரித்தானியாவின் அரச கடற்படை முதல் தடவையாக போர் கப்பல்களுக்கிடையேயான தாக்குதலை மேற்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தெற்கு வியட்நாம் அரச தலைவர் நியோ டின் டிஜெம் மீதான இராணுவ புரட்சி தோல்வியில் முடிந்தது. பொருளாதார நெருக்கடிக்குள் இருந்து நாடு மீளவும் எழும்பவில்லை என்றே கூற வேண்டும். அந்தளவுக்கு ஒவ்வொருவரின் கழுத்தையும் கடன் நெரித்து கொண்டிருக்கிறது. கடனை திரும்பிச் செலுத்த முடியாதவர்கள் கடனாளியாகவே வாழ்க்கையை கழிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படுவதில்லை. உரிய நேர காலத்துக்குள் ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்காமல் விடும் அளவிற்கு பொருளாதாரம் பல நிறுவனங்களின் கழுத்தையும் நெரித்துள்ளது. இதனால் குடும்பங்களிலும் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. வங்கிகள் அங்கீகரிக்கப்பட்ட வணிக நிறுவனங்களில் கடனுக்கு விண்ணப்பிக்க முயல்வோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. எனினும் இவ்விரு நிறுவனங்களிலும் விதிக்கப்பட்டிருக்கும் கட்டுப்பாடுகள் மட்டும் காலதாமதம் காரணமாக இணையத்தின் ஊடாக கடனை பெறுவதில் பலரும் அக்கறை காட்டுகின்றனர். மக்களின் தேவைகளை அறிந்து கொண்டிருக்கும் இணைய மோசடிக்காரர்கள் அவர்களை இலகுவாக வலைக்குள் இழுத்து சிக்க வைத்து விடுகின்றனர். ஆரம்பத்தில் சிறிய தொகையை கடனாக வழங்கும் இவ்வாறான இணைய மோசடியாளர்கள் சிறிய வட்டியை காண்பித்து பெரும் தொகையை கடனாக பெறும் வகையில் மனசை மாற்றி விடுகின்றனர். ஏற்கனவே கடனில் இருப்பவர்கள் குறைந்த ஆவணங்கள் மற்றும் வீட்டில் இருந்தே கடனை பெறும் வசதிகளால் ஆயிரக்கணக்கில் கடனை பெற்றுவிட்டு திரும்பிச் செலுத்த முடியாதவாறு திண்டாடுகிறார்கள்.
சாதாரணமாக பத்தாயிரம் ரூபாவை இணையத்தில் கடன் வாங்கும் ஒருவர் வட்டியுடன் ஒரு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார். வைப்புத் தொகையை வழங்காமல் இணையத்தின் ஊடாக கடன்களை வழங்கும் நிறுவனங்களை கையாளுவதற்கு அதிகாரம் இல்லை என்று இலங்கை மத்திய வங்கி கூறியிருக்கிறது. இணையத்தின் ஊடாக கடன்களை வழங்கும் சில நிறுவனங்கள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரையிலான மாதாந்திர வட்டி வீதத்தில் கடன்களை வழங்குகிறது. கடன்களை வழங்கும் அனைத்து நபர்களின் தேசிய அடையாள அட்டைகள், வங்கி கணக்குகள் போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த நிறுவனங்கள் பெறுகின்றன. மேலும் தொடர்புடைய கடன்களை திரும்பிச் செலுத்தாதவர்களை அவதூறு செய்ய சமூக ஊடகங்களை பயன்படுத்தப்படுகின்றன. இந்த இணையத்தின் கடன் வலைக்குள் சிக்கிய பலரும் கடன் வழங்குவதற்கு சட்டத்தின் அனுமதி வழங்கப்படாத நிறுவனங்கள், அதாவது மத்திய வங்கியில் பதிவு செய்யாத அமைப்புகள் இணையத்தின் ஊடாக கடன்களை வழங்குகின்றன. கடனை செலுத்தாவிடின் தொழில் நிறுவனங்களுக்கும் சென்று அவமானப்படுத்தி வருகின்றன. எனவே இவ்வாறான கடன்களை பெற்று நீங்களும் உங்கள் குடும்பமும் துன்பப்பட வேண்டாம் என சமூக ஆர்வலர்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.